உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகளும் உங்களுக்கு உண்டான குரு செவ்வாய் இணைவாழும் உங்களுக்கு சனி பகவான் ஏழாம் வீட்டில் கண்டக சனியாய் இருந்து கடந்த காலகட்டங்களில் கொடுத்த இன்னல்களில் அவர் வக்கர நிலைக்கு உண்டாகி உங்களுக்கு அவர் இயல்பு நிலையிலிருந்து மாறுதலான சுப பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிக சிறந்த பலன்கள் என்னன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்கள்னா சொல்லணுமா, தன்மானத்துக்கு கட்டுப்பட்டவங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் வார்த்தையில் சுத்தமாக இருப்பீங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க. உங்கள் வாழ்க்கையில் மற்றவங்களுக்காக எடுத்த முடிவுகளும் முயற்சிகளும் மற்றவங்களுக்காகவே வாழ்ந்தவங்கன்னா அது நீங்களாக தான் இருப்பீங்க. உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் அப்படி தான் இருக்குது. அதை சார்ந்து தான் வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் தன் கூட பிறந்தவங்களும் தன்னை சார்ந்தவங்களும் தன்னை சார்ந்தவங்களுக்காகவும் எத்தனையோ விஷயங்களை விட்டுட்டு இன்னைக்கு வெறுங்கையோட வந்து நின்னவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதில் சிம்மராசி அன்பர்கள் என்றைக்குமே உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். ஆனால் உயர்தரமான நிலையில் டாப் பொசிஷனில் இருக்கிறவங்களும் அவங்க தான். ஏன்னா இந்த சிம்ம ராசினா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கிரக அமைப்பு. அப்பேற்பட்ட கிரக அமைப்பு இந்த கண்டகச்சனியினால் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ரொம்ப மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க. அந்த பார்வை விழக்கூடிய இடமே உங்களுடைய ஒன்பதாம் வீட்டிலையும் விழுந்துருச்சு. ஒன்பதுன்றது பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம். ஒரு மனுஷனுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பாக்கியங்களும், வளர்ச்சி, முன்னேற்றங்கள், முன்னேற்றத்திற்குரிய வேலை சார்ந்த ரீதியிலையும் தொழில் சார்ந்த ரீதியிலையும் தடைகள் தடைகள்னா எவ்வளோ எஃபர்ட் போட்டு என்ன பண்ணாலும் கடைசியில் பார்த்தா அது வந்து உங்களுக்கு சாதகம் இல்லாமல் பாதகமாக மாறுது. உங்களை விட குறைந்த உழைப்பையும் ஊதியத்தையும் கொண்டு இறங்குறவங்க நல்ல வளர்ச்சி அடைகிறாங்க. அப்போது ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களுடைய எல்லா விதத்திலையும் ட்ரா பண்ணக்கூடிய நிலை இந்த சனி பகவானால் உண்டாயிடுச்சு. இதனுடைய விளைவுகள் அதோடு இல்லாமல் அந்த பார்வை உங்கள் மேலே விழுந்ததுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே அது காரணமே இல்லாமல் சில விஷயத்தை சாதாரணமாக இறங்கி முடிக்க வேண்டியதாக இருந்திருக்கும். சடனாக இறங்குற வேகத்தில் முடிச்சிடலாம், ஆனால் அதுக்கு நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த நாள் பார்க்கலாம், இன்னொரு வாரம் பத்து நாள் கழித்து பார்க்கலாம் இப்படின்ட்டு தள்ளி தள்ளியே போயிட்டுருக்கும். இப்படி உட்காந்து யோசிச்சா இதை ஏன் நாம் இப்படி தள்ளி போட்டுட்ருக்கோன்னெல்லாம் நிறைய டைம் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இந்த சனினால் இந்த மாதிரியான ஒரு மன அழுத்தங்களும் பாதி. இதில் ஐந்தாம் வீட்டில் இந்த சனி பார்வை உங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் வீட்டில் விழுது. அப்போ நான்காம் வீடுன்றது ஒரு சுகஸ்தானம், அந்தஸ்து, மரியாதைக்குரிய இடம். அது மட்டும் இல்லாமல் மண்மனை பூமி சார்ந்த இடம். அப்போ இந்த இடம் சம்மந்தப்பட்ட ரீதியில் உங்களுக்கு பாதிப்புகள் கொடுத்துருக்கும். அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய குடும்ப ரீதியில் இடம் புரியாத மன அழுத்தங்களையும் குடும்ப ரீதியிலிருந்து ஒற்றுமை உடையக்கூடிய நிலை, இந்த அளவுக்கு சூழல்கள் வருமா? மூன்றாவது நபர்களாலேயும் உங்களுடைய குடும்பத்தில் ஈகோ சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாலேயும் தேவையில்லாத உறவு முறையில் பிளவுகள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு வேண்டியவங்களே வேண்டாதவங்களான ஒரு நிலை, வைராகியம், வேதனை, கோபம், இதை எங்கே வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் வெளியில இருந்த கோபம் உள்ள வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க மேலே செலுத்தக்கூடிய நிலை, இப்படி பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. இதில் பண ரீதியில் சில சிக்கலுக்கு ஆளாயிட்டீங்க. உங்களை மாதிரி வரவு செலவு பண்ணணுங்களே இல்லை, இப்போ உங்களை மாதிரி நெருக்கடியில் இருக்கிறவங்களை இந்த நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இந்த சனி வக்ர நிலையும், அதனுடன் உங்களுடைய பஞ்சமாதிபதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்தாம் வீட்டில் நின்று அந்த வீட்டில் செவ்வாய் பாக்யாதிபதியோடையும் உங்களுடைய நாலாம் வீட்டிற்கு அதிபதியோடையும் நின்று அந்த பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய நாலாம் வீட்டையும் பார்த்துட்டாரு, உங்களுடைய ஏழாம் வீட்டையும் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான அந்த சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அப்போ ஒன்றாம் இடமும் பார்வை உள்ளது, நா நாலாம் இடமும் உங்களுடைய வீட்டிலிருந்து நாலாம் வீட்டிலையும் இரு முக்கிரக பார்வை விழுது. அதே நேரத்தில் உங்களுடைய ஆறாம் வீட்டிலையும் பார்வை விழுது. இதில் குறிப்பாக சொல்லணும், உங்களுடைய ஐந்தாம் வீட்டிலும் பார்வை விழுது. இப்போ இப்படி கிரகங்களுடைய இந்த பார்வைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கு, சுப பார்வையாக இருக்கு. பாவ கிரகமாகப்பட்ட சனி பகவானே வக்ர நிலையில சுபரா மாறிட்டார். அப்போ இத்தனை நாளா எடுத்த முயற்சிகள் எல்லாமே தோல்விகளில் இருந்தது எல்லாமே இப்போ நீங்க அது வெற்றிகள் நோக்கி உங்களுடைய ஒவ்வொரு அடி எடுத்து வைக்க போறீங்க. ரொம்ப நாளா தடப்பட்டு நின்ன வேலைப்பாடுகளை சரி செய்ய போறீங்க. குறிப்பா குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க, ஒற்றுமையுடன் வாழ போறீங்க. அதுலேயும் இந்த ஆடி மாதத்தில் குரோதி வருடம் இந்த ஆதி ஆடி மாதத்தில் உங்களுக்கு ஒரு நிறைந்த மேன்மைகள், ஒரு தெய்வ வழிபாடுகள், குடும்பமோடு சேர்ந்து ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பும், அந்த சலிப்பு சங்கடங்கள் நீங்கி ஒரு நல்ல ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தொழில் ரீதியில் திடீர் ப்ராஜெக்ட் உங்களுக்கு கைக்கு வந்து பல கோடி பல லட்சங்கள் உங்களுக்கு டேர்னிங் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியில் சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் சம்மந்தப்பட்ட சப்ஜெக்டை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஃபிக்ஸ் பண்ணி அடுத்த மூன்று மாதமோ ஐந்து மாதத்துக்குள்ள ஒரு திருமண மேன்மைகள், மூன்று மாதம்ன்றது ரெண்டாவது மாதமே முடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த கிரகங்களுடைய அமைவுகள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. குறிப்பாக வீடு கட்டக்கூடிய யோகங்கள் கூடி வரக்கூடிய காலமாக இது இருக்கும். நூறு சதவீதம் ரொம்ப நாளாக வீடு கட்ட முடியலையேன்னு நினைக்கிறவங்க வீடு கட்டுவீங்க. வீடு கட்டி ஆல்ரெடி பாதியில் இருக்குன்னு நினைக்கிறவங்க அதை சார்ந்த விஷயங்களை தொடங்கிடுவீங்க. லோன் சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட் எதுவும் நடக்கலை, கைக்கு கிடைக்கல, எல்லாம் கூடி வந்து நைன்டி நைன் பர்சன்ட்ல வந்து பிரேக் ஆகி நிற்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஓகே ஆகிடும். அதே போல் ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய நான்காம் வீட்டில் விழக்கூடிய முக்கிரக பார்வையினால ரொம்ப நாளாக தீராத நோய், ரொம்ப மன அழுத்தங்கள் இருந்த அந்த பிரச்சனை நீங்க போகுது. அதுவும் குறிப்பாக தாய், உங்களுடைய வயது முதிய தாயினுடைய ரீதியில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நாளாக சில பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு அவங்களால ஒரு தீர்வுக்கு வர முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். உடல் ரீதியில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய நான்காம் இடம் மண்மனை, பூமி சம்மந்தப்பட்ட இடம், பூமி சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலம் இது. அதே நேரத்தில் நிறைய பேர் பூமி வாங்குவீங்க, ஒரு பிளாட் வாங்குவீங்க, இல்லைன்னா பூமியாக வாங்குவீங்க. இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். இதுலேயும் வியாபார சம்மந்தப்பட்ட தொழில், ஒரு ஒரு ஆடு மாடு சம்மந்தப்பட்ட ரீதியில் நம்ம ஒரு கமிஷன் இதில் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அது பூமி சம்மந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு டேர்னிங் உங்களுக்கு கிடைக்குது. அருமையான டேர்னிங்காக இருக்கும். அந்த டேர்னிங்கால் உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல மிகுதியான சேஞ்ச் கிடைக்கும். ரொம்ப நாளாக கடன் சுமையில் இருந்தேன்னு நினைக்கிறவங்களுக்கு திடீர் வருவாயால் கடன் சுமைகள் எல்லாம் நீங்கள் ஒரு நல்ல மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா தந்தை வழி உறவு முறையில் இருக்கக்கூடிய பிளவுகள் நீங்கள் ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நீங்கள் உங்கள் முயற்சியால், ஏன்னா உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய கிரகம் செவ்வாயும் ப்ளஸ் சனி இரு கிரகங்க பார்வை உங்களுடைய ராசியில் விழுது. அப்போது செவ்வாய் யார்? உங்களுக்கு பாக்யாதிபதி இல்லையா? நாலாம் வீட்டிற்கு அதிபதி இல்லையா? அப்போ எந்த விதத்துலையுமே உங்களுக்கு நூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் கிடைக்கும். புது புது முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. ரொம்ப நாளாக ஒரு சில விஷயங்கள் செய்ய முடியாமலேயோ இல்லை ஒரு தொழில் சார்ந்த அமைப்புகள் உண்டாக்க முடியாமலேயோ தடையில் இருந்தவங்களுக்கு இந்த மாதம் குறிப்பாக இருபதாம் தேதிக்கு மேலே அதை சார்ந்த விஷயங்களை நீங்கள் தொடங்க போகிறீங்க. அது நான் அதுக்குண்டான முயற்சிகள் உங்களுக்கு கிடைக்குது. அது நூறு சதவீதம் உங்களுக்கு கிளிக்காக போகுது. இடமாற்றங்கள் இருபதாம் தேதிக்கு மேலே சிலருக்கு கிடைக்கும், உண்டாகும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கும். வெளிநாடு வெளிவாய்ப்புகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பல்வேறு விதமான மன அழுத்தங்களில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களும் ஒரு நல்ல நல்ல தொழில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரும். சுபகாரியம், குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒன்றிணைந்து வாழுவீங்க. சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போயிருப்பீங்க. அந்த டைவர்ஸ் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகத்துக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். பிள்ளைகளுக்கு உண்டான ஒரு நல்ல விஷயங்கள் செய்ய முடியாமல் தடுமாறிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ரூட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்திடுவீங்க. சிம்மராசி அன்பர்கள் குறிப்பாக சொல்லணும்னா மாணவ மாணவிகளுக்கு கல்வி ரீதியில் ஒரு நல்ல ஞாபக மருதியாக எதுலேயுமே ஒரு மேன்மை இல்லாமல் நம்ம பரீட்சை எழுதுகிற நேரத்தில் தான் ஆரோக்கிய பாதிப்புகளும் இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அதை சார்ந்த ரீதியில் ஒரு மாறுதல்களும் மாற்றங்களும் கிடைச்சி ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உண்டாக்கிடுவீங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாம், இந்த வே பரீட்சை சார்ந்த விஷயங்களை என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதலாம்னு நினைக்கிறவங்களுக்கு அதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரான ஒரு காலகட்டமாக இருக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். இது ஒரு வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு அற்புதமான பாக்கியமாக நினச்சி இறங்கி செய்யுங்க. தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தை தனகாரகன் பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். தன வருவாய் உங்களை நே தேடி வரும். உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உண்டாகும். உங்களுடைய கூட பிறந்தவங்க உங்களோட இணைஞ்சு நிற்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ரொம்ப நாளாக உறவு முறையில் இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒருத்தர் ஒருத்தர் ஒத்து வரல, ஒத்து வந்தால் எல்லாத்துக்கும் ஒரு சுமூகமான ஒரு நிலை கிடைக்கும்ன்ற எதிர்பார்ப்பில் இருந்த உங்களுக்கு ஒரு மாற்றம் மாறுதல் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் இது உங்களுக்குரிய ஒரு பொற்காலமாக இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்சஸ் கிடைக்கும். இதோடனுடன் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசாபுத்திகள் ரொம்ப முக்கியம். திசாபுத்திகள் மட்டும் இல்லாமல் சர்வாஷ்ட வர்க்கத்தில் பரல்கள் ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே அதில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை பார்த்து எந்த ஒரு முடிவெடுங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா பரல்கள் எல்லாம் ஒரு ஆறு ஏழுக்கு மே ஏழெல்லாம் இருந்துருச்சுன்னு வச்சுக்குவே, டாப் பொசிஷன் ஜாக்பாட் அடித்த மாதிரி இது ஒரு அதி அதி யோகமான ஒரு காலமாக இது இருக்கும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது நூறு சதவீதம் வெற்றிகள் அளிக்கும். ஆக சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.